ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இந்த F four கார் ரேஸ்னால அதை சுற்றி உள்ள பகுதிகளில் எவ்வளவு பாதிப்புகள் ஏற்பட வர போகிறது, எவ்வளவு உயிரிழப்பு ஏற்பட போகிறதுன்னு அப்படின்னு maridhas அவர்கள் ஒரு எச்சரிக்கை பதிவு போட்டு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தகவலை வழங்கியிருக்காரு. அது மட்டும் அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காவல் உதவி ஆணையர் வந்து உயிரிழந்திருக்காரு.
இல்லாமல்.
அதாவது என்ன, எப்படி, எதனால இறந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று முதல் வாகனங்களை எக்மோர் சுற்றி சின்ன சின்ன வழிகளில் எல்லாம் வாகனங்களை திருப்பிவிட்டு அதை முறைப்படுத்தவே காவல்துறையினர் படாத பாடுபட்டனர். அடுத்த மூன்று நாட்கள் இதை சமாளிக்க வேண்டும். இரவு பகலாக அழுத்தங்கள் இருந்தது. இந்த நிலையில தற்போது அந்த காவல் ஆணையர் வந்து உயிரிழந்திருக்காரு. அருகே உள்ள மருத்துவமனைகளில் இந்த இரவு இந்த இரவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒலி எழுப்ப உள்ள நூத்தி முப்பது டெசிபல் சத்தம் காரணமாக எவ்வளவு உயிரிழப்புகள் ஏற்பட போகிறதோ அப்படின்னு maridhas அவர்கள் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு நியூஸை வழங்கியிருக்காரு. இதை பத்தி டீட்டெயிலாகவே maridhas அவர்கள் சொல்றாரு. இந்த கார் ரேஸ் உருவாக்கும் சத்தம் இந்த கார் ரேஸ் உருவாக்கும் சத்தம் பற்றி எந்த விளக்கமும் ஏன் போக்குவரத்து காவலர்கள் கேள்வி எழுப்பவில்லை அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதற்கான எந்த விளக்கமும் இல்லை. சுமார் நூத்தி முப்பது டெசிபல்ஸ் அளவிற்கு சத்தம் எழுப்பக்கூடியவை இதை இந்த காருடைய என்ஜின். எளிமையாக சொன்னா விமானம் தரையிறங்கும் போது எழுப்பும் சத்தத்தை விட இரண்டு மடங்கு அதிகம். அப்படி இருக்க அருகே ஐநூறு மீட்டர் தொலைவில் இரண்டு பெரிய மருத்துவமனைகள் இருக்கிறது. ராஜீவ்காந்தி மருத்துவமனை, தமிழக அரசின் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை. இரவில் இந்த சத்த சத்தம் எழுப்பப்படும் என்றால் எந்த வகையில் அனுமதி அளித்தனர் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. எந்த விளக்கமும் போட்டி நடத்துபவரிடமும் இல்லை, அனுமதி கொடுத்த காவலர்களிடமும் இல்லை அப்படின்னு தன்னுடைய குற்றச்சாட்டை வந்து அவர் வச்சிருக்காரு. நீதிமன்றத்தில் மொத்தமாக மறைக்கப்பட்ட விஷயம் இது அப்படின்னு maridhas அவர்கள் கடுமையான குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. குற்றச்சாட்டு மட்டும் இல்லைங்க, இது ஒரு எச்சரிக்கையான ஒரு பதிவு. இதனால எவ்வளவு உயிரிழப்புகள். நார்மலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கல்யாணத்துல ஒரு மண்டபத்துல வந்து நம்ம அந்த மேலே வந்து வாசிக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு சில பேருக்கு அந்த சவுண்டை கூட அவங்களால வந்து ஒரு படபடப்பு ஏற்படும். ஆனால் இந்த கார் ரேஸுங்கிறது அவர் சொல்றாரு, ஒரு ஏரோப்ளேன் வந்து தரையிறங்கும் போது வர சவுண்டை விட இரண்டு மடங்கு அதிகம்னா ஐநூறு மீட்டர் தொலைவில் ரெண்டு பெரிய மருத்துவமனை இருக்குது. எத்தனை ஹார்ட் பேஷண்ட் இருக்காங்க, எத்தனை பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ நோயாளிகள் இருக்காங்க, அவங்களால இந்த சத்தத்தை எல்லாம் தாங்க முடியுமா முதல்ல? இதை பற்றியெல்லாம் எந்த ஒரு யோசனை, எந்த ஒரு முன்னறிவிப்பும் இன்றி இந்த கார் ரேஸ் நடத்தப்படுது. நீதிமன்றங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் திட்டமிட்டு மறைக்கப்பட்டன அப்படின்னு maridhas அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வளவு உயிரிழப்புகள் அந்த இரண்டு மருத்துவமனையில் ஏற்பட போகிறதோ அப்படின்னு maridhas அவர்கள் சொல்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை அளிக்கிறது, ஒரு அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த வீடியோவை பார்க்குறவங்க கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.